அன்பான கும்பம் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு புதிய சிந்தனைகள், சமூக அங்கீகாரம் மற்றும் மாற்றங்கள் தரும் காலமாக அமைகிறது. உங்கள் ராசிநாதன் சனி மற்றும் இணை ராசிநாதன் ராகு ஆகியோர் உங்களுக்கு தனித்துவமான முன்னேற்றத்தை தருவார்கள். இந்த மாத பலன்களை துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் மற்றும் வேலை. இந்த மாதம் தொழிலில் புதுமையான வாய்ப்புகள் உருவாகும். தொழில்நுட்பம், சமூக சேவை, ஆராய்ச்சி, புதுமை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. உங்கள் கருத்துக்கள் மேலதிகாரிகளால் கவனிக்கப்படும். பழைய முறைகளை விட்டுவிட்டு புதிய வழிகளை ஏற்கும் காலம். வியாபாரம். வியாபாரத்தில் வித்தியாசமான முயற்சிகள் லாபமாக மாறும். ஆன்லைன், டிஜிட்டல், சமூக வலைதள சார்ந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி காணும். கூட்டாண்மையில் தெளிவு அவசியம். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு சிந்தனை திறன் மற்றும் கண்டுபிடிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். அறிவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். போட்டித் தேர்வுகளில் புதிய அணுகுமுறை வெற்றியை தரும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் சற்று வித்தியாசமான சூழ்நிலை இருந்தாலும் புரிதல் உருவாகும். திருமண வாழ்க்கையில் நட்பு உணர்வு அதிகரிக்கும். திருமண முயற்சிக்கு சாதகமான காலம் இது. ஆரோக்கியம். நரம்பு, இரத்த அழுத்தம், தூக்கக்குறைவு போன்ற பிரச்சனைகளில் கவனம் தேவை. அதிக மன அழுத்தம் தவிர்க்கவும். தியானம், மூச்சு பயிற்சி நல்ல பலன் தரும். கும்பராசிக்கான பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் சனி பகவான் அல்லது சிவன் வழிபாடு செய்யவும். சனிக்கிழமை கருப்பு எள்ளு, நீல நிற துணி தானம் செய்யலாம். தினமும் காலை ஓம் ஷன் சனைச்சராய நம என்ற மந்திரத்தை பதினொன்று அல்லது இருபத்தி ஓரு முறை ஜபிக்கவும். சமூக நன்மைக்காக ஏழைகளுக்கு நீர், உணவு அல்லது கல்வி உதவி செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதுமை, சமூக வளர்ச்சி, மனத்தெளிவு என்ற மூன்றையும் தரும் ஒரு மாற்றமிக்க மாதமாக இருக்கும்.